அளவில் கடினமான தேர்வாக கருதப்பட்டு வருகின்ற JEE இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்வில் இந்திய அளவில் முன்னூற்றி இடத்தை பிடித்து சாதனை படைத்த மாணவர் உள்ளிட்ட கோவை ஆகாஷ் எஜுகேஷனல் சர்வீஸ் பயிற்சி மைய மாணவர்களுக்கு பாராட்டு விளா நிகழ்ச்சி நடைபெற்றது சென்னை ஐஐடி என்ஐடி போன்ற மத்திய உயர்கல்வி நிறுவனங்களில் இளநிலை படுப்புகளில் சேர ஜேஇஇ Advanced இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்னும் நுழைவுத் தேர்வை சென்னை ஐஐடி பல்கலைக்கழகம் கடந்த மே மாதம் இருபத்தி ஆறாம் தேதி நடத்தியது உலக அளவில் கடினமான தேர்வாக கருதப்பட்டு வருகின்ற இத்தேர்வை எழுத இந்தியா முழுவதிலும் இருந்து ஒரு லட்சத்தி எண்பதாயிரத்தி இருநூறு பேர் விண்ணப்பித்து தேர்வை எதிர்கொண்டனர் இத்தேர்வு முடிவுகள் நேற்று வெளியான நிலையில் இத்தேர்வில் இந்தியா முழுவதிலும் இருந்து நாற்பத்தி எட்டாயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி எட்டு பேர் தேர்ச்சி பெற்றனர் இத்தேர்வுக்காக கோவை ஆரஸ்புரம் பகுதியில் உள்ள ஆகாஷ் எஜுகேஷனல் சர்வீஸ் மையத்தில் பயிற்சி மேற்கொண்ட நான்கு மாணவர்கள் அதிக மதிப்பெண் பெற்று சாதனை படைத்தனர் மேலும் மையத்தில் பயிற்சி பெற்ற ஸ்ரீராம் என்ற மாணவர் இந்திய அளவில் இடம் பிடித்து சாதனை படைத்துள்ளார் அவ்வாறு சாதனை படைத்த நான்கு மாணவர்களையும் இன்று கோவை ஆரஸ்புரம் பகுதியில் உள்ள ஆகாஷ் எஜுகேஷனல் சர்வீஸ் மையத்தில் பயிற்சி ஆசிரியர்கள் பாராட்டு விழாவை இன்று முன்னெடுத்தனர் இதில் மேலதாளம் முழங்க ஊர்வலமாக அழைத்து வரப்பட்ட மாணவர்களுக்கு மாலை அணிவித்தும் சால்வை அணிவித்தும் மரியாதை செலுத்தியும் கேக்கு வெட்டியும் ஒருவருக்கொருவர் இந்த வெற்றியை கொண்டாடினர் இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய மாணவன் ஸ்ரீராம் கூறும்போது நாடு முழுவதும் இத்தேர்வு மிகவும் கடினம் என்று கூறப்பட்டு வருகிறது ஆனால் இத்தேர்வை எவ்வாறு எதிர்கொள்வது என சிறப்பு பயிற்சி அளிக்கப்பட்டு வருகின்றது மேலும் தேர்வுகளை எதிர்கொள்ள சிறப்பு பயிற்சி தேர்வுகளையும் வைத்து கூடுதல் கவனம் செலுத்தினர் மேலும் பயிற்சி ஆசிரியர்கள் எந்த சந்தேகங்களையும் எளிதில் புரியும் வகையில் எங்களுக்கு கற்றுத்தந்தனர் ஆகாஷ் பயிற்சி மைய ஆசிரியர்களின் அதீத கற்பித்தல் திறன் காரணமாகவே இத்தேர்வில் எளிதில் எதிர்கொண்டு அதில் வெற்றியும் கண்டுள்ளதாக கூறினார் இந்த பாராட்டு விழா நிகழ்ச்சியில் ஆகாஷ் எஜுகேஷனல் சர்வீஸ் மைய வணிகத் தலைவர் திரெஜ் மிஸ்ரா மற்றும் ஆகாஷ் எஜுகேஷனல் பயிற்சி மைய துணை இயக்குநர் ஸ்ரீனிவாச ரெட்டி பீளமேடு கிளை மேலாளர் நவீன்குமார் ஆரஸ்புரம் கிளை மேலாளர் செந்தில்குமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது அனைவருக்கும் வணக்கம் என் பேர் ஸ்ரீராம் நான் இப்போ ரீசெண்டாக நடந்த ஜேஏ அட்வான்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐஐடி மெட்ராஸ் இன்ஸ்டியூட் கண்டக்ட் பண்ணிச்சு அதில் வந்து ஆல் இண்டியா ரேங்க் முந்நூற்றி தொண்ணூறு வாங்கியிருக்கேன் அப்புறம் இரநூத்தி அறுபத்தஞ்சு மதிப்பெண் பெற்றிருக்கேன் முந்நூற்றி அறுபதுக்கு இப்போ வந்து நான் ரொம்ப பெருமையாக ஃபீல் பண்ணுறேன் ஏன்னா வந்து என்னோடய டூ இயர்ஸ் ஹார்ட் ஒர்க்கான ரிசல்ட் வந்து எனக்கு கிடச்சிருக்கு அப்புறம் வந்து என்னோடய பேரண்ட்ஸும் ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறாங்க என் பிரதர் மற்ற ரிலேஷன்ஸ் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே என்னை வந்து ரெண்டு வருஷம் சப்போர்ட் பண்ணாங்க அவங்க எல்லாருமே ஃபோ ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறாங்க ஆகாஷ் இன்ஸ்டியூட்டில் வந்து என்னோடய டீச்சர்ஸ் வந்து எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க எனக்கு வந்து கான்செப்ட்ஸ் மட்டும் சொல்லித்தராமல் என்னோடய எந்த டவுட்ஸாக இருந்தாலும் க்ளியர் பண்ணிவிட்டு அப்புறம் என்னை நான் எப்போ டிமோட்டிவேட் ஆனாலும் என்னை மோட்டிவேஷன் இருந்தாங்க ஸோ நான் எப்போ டவுட்டு கேட்டாலும் அவங்க வந்து சொல்லி தந்துகிட்டே இருப்பாங்க அப்புறம் ஆகாஷ் மெட்டீரியல்ஸ் ஆகாஷ் மெட்டீரியல்ஸ் வந்து எனக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு நான் ரெண்டு வருஷம் அதை ஃபுல்லாக நான் கவர் பண்ணி அதை படித்து அதனால எனக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு ஆகாஷ் மெட்டீரியல்ஸ் வந்து அட்வான்ஸ் லெவலுக்கு நல்ல கொஷின்ஸ்லாம் கொடுத்துருந்தாங்க அப்புறம் வந்து நிறையா டெஸ்ட் சீரீஸு ஏஏடிஎஸ் எஃப்டிஎஸ் ஏடிஎஸ் அந்த மாதிரி நிறைய டெஸ்ட் சீரீஸ்லாம் வைப்பாங்க நான் கடைசி ஃபியூ மந்த்ஸில் வந்து அந்த மாதிரி டெஸ்ட் சீரீஸை டெஸ்ட்டுலாம் நிறைய எழுதுனதுனால தான் எனக்கு வந்து அந்த ரியல் டைம் எக்ஸாம் எக்ஸ்போஷர் கிடச்சி ஸோ அதை வந்து என்னோடய ஃபைனல் டேயில் வந்து என்னோடய ஸ்ட்ரெஸ்ஸை கொஞ்சம் கம்மி பண்ணி என்னோடய பெர்ஃபார்மன்ஸை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுச்சு